Nee Naan Kaadhal சீரியல்ல நம்ம ராகவ தேடி ஒருத்தவங்க ஒரு லேடி வராங்க. அவங்க வேற யாரும் இல்ல. சீரியலோட ஆரம்பத்துல வந்து ராகவ் கம்பெனில ஒரு மாடலிங் நடந்துச்சு இல்லையா? அதுல கூட சண்டை போட்டுக்கிட்டு நான் நடிக்க மாட்டேன்னு போயிட்டா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, அவளுக்கு பதிலா நம்ம அபிய நடிக்க வச்சாப்ல இல்லையா? சோ அந்த மாடல் தான் ராகவ தேடி வராங்க. இத abi பாத்துறாங்க. abi பார்த்துட்டு இவ இங்க இருந்து சண்டை போட்டுக்கிட்டு போன மாடல் தானே, இப்ப எதுக்கு இங்க வரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வராங்க. இப்ப நேரா ராகவோட ரூமுக்கு தான் அந்த மாடல் போறாங்க. வெளியில இருந்துகிட்டே எட்டி எட்டி நம்ம abi பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ராகவ் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறாங்க அன்னைக்கு கோச்சுக்கிட்டு போனதுக்காக. இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா, abi எதுக்காக இப்ப வந்து இவ ராகவ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பொசசிவ்னஸ்ல வெளியிலேயே இருந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க நம்ம abi. இதை நம்ம ராகவ் கவனிச்சுட்டு, ஓ பொசசிவ்னஸ்ல இருக்கியா அப்படின்னு புரிஞ்சுக்கிறாப்ல. ராகவ் எப்படி வெறுப்பேத்த போறாப்ல அப்படிங்கறதான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.